ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபாவினுடைய முரளியின் சுலோகம். உயிர் சக்தியான ஆத்மாவை மேன்மையாக்குபவர்களே உண்மையான முயற்சியாளர்கள். நாம் அனைவரும் ஆத்மாக்கள் என்பது முதலாவது பாடத்திலே நாங்கள் கற்றுக்கொண்ட ஒரு விடயம். ஆனால் இந்த ஞான வாழ்க்கையிலே அல்லது படித்து கொண்டு போகின்ற கால பகுதியிலேயே சில நேரங்களில் அந்த இலட்சியத்தை பற்றி அல்லது நாம் ஒரு ஆத்மா என்பதை பற்றிய இலக்கை மறந்து, முக்கியமான அந்த விடயத்தை மறந்து எங்களுடைய விடயங்கள் வேறு வகையிலே திசை திரும்புகின்றது. நான் படிக்க படிக்க அல்லது பாபாவுடைய நினைவிலே அதிகரிக்க அதிகரிக்க நிறைய விடயங்கள் எங்களுக்கு பௌதிகமாக நடக்கும். அது ஏதாவது பௌதிகமான செல்வ அதிகரிப்போ, பதவியில் அதிகரிப்போ, வசதி வாய்ப்புகள் அதிகரிப்போ, எதுவாக இருந்தாலும் அப்பொழுது எங்களுடைய அந்த ஆத்மாவினுடைய சக்தியை அதிகரிக்க வேண்டும். அதனை நாங்கள் இன்னமும் மேன்மைப்படுத்த வேண்டும். அதனை தெய்வீக குணங்களாலே நிறைந்தவர்களாக ஆக்க வேண்டும். அதுதான் இந்த ராஜயோக கல்வியினுடைய இலக்கு என்பது மறந்து விடுகிறது. பதிலாக சைட் ட்ராக், அதாவது போக வேண்டிய பாதையிலே மாறி பக்கத்து பாதையை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருப்போம். வெகு தூரம் அதில் சென்ற பிறகுதான் எங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு வருகின்றது. ஓ, நான் தவறி வந்து விட்டேன், வந்த பாதையை மறந்து விட்டேன், உண்மையான இலட்சியத்துக்கு பதிலாக வேறு நோக்கத்தில் சென்று கொண்டிருக்கின்றேன் என்பது தெளிவாகின்றது. அதன் பிறகுதான் சிலர் இந்த முயற்சியை வந்து செய்கின்றார்கள். ஆனால் எப்படி அந்த அர்ஜுனனுக்கு நாம் பார்க்கின்றோம் இந்த கதையிலே, அர்ஜுனனுக்கு அம்பைய சொல்லும் பொழுது அந்த பறவையினுடைய கண்ணுக்குள் மட்டும்தான் எப்பொழுதுமே குறியிருந்தது. மற்ற எல்லாருமே மிகவும் கட்டிக்காரர்களாக வில் வித்தையிலே வில் வல்லுநர்களாக இருந்தாலும் கூட அர்ஜுனனைப் போல இலட்சியத்திலே குறிவைத்தவர்களாக மற்றவர்கள் இருக்கவில்லை. அதனால் தான் அவர்களால் அந்த பறவையின் கண்ணை நோக்கி அந்த அம்பை வந்து எய்ய முடியாமல் போய்விட்டது. பதிலாக அவர்களுடைய அம்பு மற்றிடங்கள் எல்லாத்தையுமே சென்றது என்று நாம் இந்த மகாபாரதத்தில் ஒரு பகுதியில் பார்த்திருக்கோம். அதுபோல தான் இந்த பிராமண வாழ்க்கையிலும் எங்களுடைய இலட்சியத்தில் எப்பொழுதும் நாங்கள் குறியாக இருக்க வேண்டும். இலட்சியம் என்பது பிரதானமாக என்னுடைய ஆத்மாவை நான் மேன்மைப்படுத்த வேண்டும்.
தூய்மையாக்கினால் மேன்மைப்படுத்த முடியும். மேன்மையாகுவதென்றால் தெய்வீக குணங்கள் நிறைந்தவராகுதல், லட்சுமி அல்லது நாராயணனுக்கு சமனானவர்களாக ஆகுதல். ஆகவே நான் யாரெல்லாம் இந்த இலட்சியத்தை எப்பொழுதுமே தங்களுடைய புத்தியிலே வைத்திருந்து இதற்கான சரியான முயற்சியை செய்கின்றார்களோ அவர்களால் நிச்சயமாக வெற்றியாளர்களாக ஆக முடியும். ஆகவே நாம் எப்பொழுதும் நான் ஒரு ஆத்மா என்பதனை அனுபவம் செய்வதற்கு தான் பாபா எங்களுக்கு பல வகையான சுயமரியாதை கருத்துக்களை கூட கொடுத்திருக்கிறார். அவை நாங்கள் அந்த சுயமரியாதை கருத்துக்களை கூட எங்களுடைய புத்தியிலே அடிக்கடி அதிகாலை எழும்பினுடனே இந்த சுயமரியாதை கருத்தை ஒன்றையாவது எடுத்து இருபத்தொரு தடவையாவது நான் அதனை நினைவு செய்ய வேண்டும். அப்படி நான் நினைவு செய்கின்ற பொழுது எனக்கு இயல்பாகவே அதனுடைய சக்தி, அந்த சுயமரியாதையினுடைய எண்ணம் பலம் கொடுக்கும், என்னை உற்சாகமாக வைத்திருக்கும், என்னை வருகின்ற தடைகளை என்னால் வெல்லக்கூடியதாக இருக்கும். அவை காலையிலே எனக்கு இந்த மாதிரியான பயிற்சியை நான் அடிக்கடி செய்து கொள்ள வேண்டும். அது மட்டும் போதாது, நடக்கும் பொழுதும் உலா வரும் பொழுதும் என்னையும் மற்றவர்களையும் நான் ஒரு ஆத்மாவாக பார்க்க வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு தூரம் ஆத்ம பலத்தை கொண்டு தங்களுடைய ஆரோக்கியத்தையோ தங்களுடைய உடல் உறுப்புகளையோ, புலன் உறுப்புகளாக இருக்கலாம் அல்லது பௌதிக அங்கங்களாக இருக்கலாம், இவற்றையெல்லாம் இயக்குவதற்கு கற்றுக்கொண்டவர்கள்தான் சரியான முறையிலே தங்களுடைய ஆத்மாவை மேன்மையாக்குகின்றார்கள் என்ற அர்த்தம். அதே நேரம் எந்த விதமான தத்துவங்களும் சடப்பொருட்களும் கூட அவர்களுடைய இந்த முயற்சிக்கு தடையாக அமைய முடியாது. குளிராக இருந்தால் என்ன, வெப்பமாக இருந்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் தங்களுடைய முயற்சியிலே ரொம்பவும் மும்முரமான முறையிலே ஈடுப ஈடுபடுவார்கள். இவ்வாறு ஈடுபடுவதன் மூலம் அவர்களால் தங்களுடைய ஆத்மாவை மேன்மைப்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது தங்கள் உயிர் சக்தி ஒரு ஆத்மா என்ற இந்த நிலையில் அடிக்கடி போய் பரந்தாமத்திலே பரமாத்மாவுடன் இருந்து கொண்டு எல்லா க கட்டங்களையும் இந்த நாடகத்தில் வருகின்ற ஒரு சம்பவங்கள், சூழ்நிலைகள், மற்றவர்களுடைய பாகங்கள் எல்லாவற்றையுமே பார்க்கும் பொழுது ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் ஒரு தாக்கமற்ற நிலையிலும், அதை பற்றற்ற நிலை என்று சொல்லலாம், தாக்கமற்ற நிலையிலும் அதனை ரசிக்கக்கூடியதாக இருக்கும்.
அவை அடிக்கடி நான் பரந்தாமத்தில் இருக்கின்றவன், அங்கத்து வாசி. இப்பொழுது இந்த பூமிக்கு என்னுடைய பாகத்தில் நடிக்க வந்திருக்கிறேன். அவை அடிக்கடி பரந்தாமத்துக்கு போய் பரமாத்மாவுடன் இருந்து நான் இந்த உலகத்தினுடைய படத்தை பார்க்க வேண்டும். இப்படி பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் இருக்க முழு விதமான காட்சிகளும் எனக்கு தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த உடம்பு என்ற குறுகிய கட்டமைப்புக்குள்ளே நான் இருக்கும் பொழுது, அந்த உணர்வு எனக்கு இருக்கும் பொழுது எல்லாவற்றிலும் எல்லைக்கப்பாற்பட்ட பார்வை எனக்கு இருக்காது. என்னென்னா நான் ஒரு கட்டமைப்புக்குள்ளே, ஃப்ரேமுக்குள்ளே என்னை அமைத்து வைத்திருக்கிறேன். ஆனால் நான் ஒரு ஆத்மா என்றது பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு ஃப்ரேம் இல்லை. நான் ஒரு எல்லைக்கப்பாற்பட்ட ஒரு சக்தி. அவை இந்த சக்தி நான் எவ்வளவோ பலம் கொண்டிருக்கின்றேன். அவை இந்த சக்தியை வைத்து உலகத்தில் இருக்கின்ற அனைத்து விடயங்களையும் செய்வதற்கான முழுமையான முயற்சியை செய்ய வேண்டும். மற்றும் இந்த அந்த ஆத்மாவுடைய இந்த பலம் அல்லது சக்தி விரயமாகின்ற விடயங்களையும் நான் கவனத்திலே கொள்ள வேண்டும். வீணான எண்ணங்களோ, எதிர்முகமான எண்ணங்களோ, கடந்த கால சம்பவங்களோ, தேவையற்ற விடயங்களோ எனக்கு வரும் பொழுது, தேவையற்ற என்ன பிரயோசனம் இல்லாத விடயங்களோ எனக்கு வரும் பொழுது நிச்சயமாக என்னுடைய பலம் அல்லது சக்தி வந்து இழக்கப்படுகின்றது. மற்றும் நான் அதன் மூலம் பலவீனமடைந்தவராக அல்லது களைப்பற்றவராக, களைப்பானவராக, உற்சாகம் இல்லாதவராக, சோர்வடைந்தவராக மாறிவிடுகிறேன். ஆகவே ஆத்மாவுக்கு சோர்வடைந்தால் ஒரு சரீரம் இயங்குவதற்கு மூச்சு அவசியம் போல உற்சாகம் என்பது ரொட்சிசன் மாதிரி. அவை உற்சாகத்தை இழந்தவர் உஷாராக எதையுமே செய்ய மாட்டார், முயற்சி செய்ய மாட்டார். அவரால் எதையுமே தன் நம்பிக்கையுடனும் செய்ய முடியாது. அவை அந்த உற்சாகமாக இருப்பதற்கு நாங்கள் அடிக்கடி எங்களுடைய இந்த மின்கலம் ஆத்மா என்று சொல்லப்படுகின்ற அதனுடைய எங்களுடைய உடலை இயக்கின்ற இந்த சக்தியை இல்லை இந்த உயிர் சக்தியை அடிக்கடி பேட்டரி மாதிரி இந்த மின்கலம் மாதிரி சக்தி ஊட்டி கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஆக்கபூர்வமான எண்ணங்களும் மற்றும் ஞானத்தினுடைய பலம், ஞான கருத்துக்களை சிந்திப்பதன் மூலம், அதனை கிரகித்து கொள்வதன் மூலமும், அதனுடைய ஆழமான அனுபவத்திலே மூழ்குவதன் மூலமும் என்னாலே இந்த பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நான் என்னுடைய ஆத்மாவை மேன்மையாக்க வேண்டும் என்ற ஒரு தீவிரமான ஆசை எனக்கு இருக்கும் பொழுது அதற்கு முக்கியத்துவத்தை நான் கொடுப்பேன். அவ்வாறு கொடுக்கும் பட்சத்திலே என்னிலே நான் கருணை கொண்டவராகவும் இருக்கிறேன். என்னால் அப்பொழுதுதான் மற்றவர்களுக்கும் உதவ முடியும். தனக்கு உதவி செய்கின்றவரால் தான் மற்றவருக்கு உதவ முடியும். தன்னை சரியான முறையில் பராமரித்து கொள்வார் அவர். இப்பொழுது உயிர் சக்திக்கு என்னென்னெல்லாம் தேவையோ அதற்கேற்ற மாதிரி அந்த பலத்தை வந்து அதிகாலையிலே ஊற்றிக்கொள்வது மட்டுமல்லாமல் மற்றும் பலருக்கும் அந்த பலத்தின் மூலம் உதவி செய்யக்கூடியதாகவும் இருக்கும். அதிகளவு நாம் கொடுக்கும் பொழுது மனதின் மூலமாக அது அதிகளவு எங்களுடைய ஆத்மாக்குள்ளே இன்னும் நிரம்பும். அது நற்பண்பாகவும் இருக்கலாம், சக்திகளாகவும் இருக்கலாம், இதுவாகவும் இருக்கலாம். அவை இவ்வாறு நான் என்னை சோதித்து பார்க்க வேண்டும். இன்று இந்த ஆத்மாவை மேன்மைப்படுத்துவதற்காக என்னென்ன விடயங்களை எல்லாம் நான் செய்தேன், எவ்வளவு நேரம் நான் செய்தேன், இவ்வாறு சோதிப்பதன் மூலம் எவ்வளவு தூரம் என்னுடைய ஆத்மாவுக்கான முன்னேற்றத்துக்கு அல்லது மேன்மைப்படுத்துவதற்கு நான் நேரத்தை செலவழிக்கிறேன் அல்லது கவனம் செலுத்துகிறேன் என்பது எனக்கே புலப்படும். ஆகவே நாங்களும் இவ்வாறு செய்வதன் மூலம் ஒரு சக்தி வாய்ந்த அல்லது ஒரு மேன்மையான ஒரு முயற்சியாளனாக ஆக முடியும். ஓம் சாந்தி.